நடிகை ஷாலினிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அவருக்கு அங்கே மைனர் சர்ஜரி ஒன்று நடைபெற்றதாக தகவல்கள் வெளியாச்சு. நடிகை ஷாலினி இன்னமும் பூரணமாக குணமடையவில்லை அப்படின்னு தகவல்கள் வலம் வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் படுக்கையில் படுத்து கிடக்கும் ஷாலினியுடன் மகன் ஆத்விக் இருக்கும் புகைப்படம் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. நடிகை ஷாலினி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில் அசர்பைஜானில் விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கில் இருந்தார் அஜித். படப்பிடிப்பு நடைபெற்று வருவதால் அஜித் சென்னைக்கு வரமாட்டார் அப்படின்னு தகவல் வெளியான நிலையில் அன்றைய தினத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு அடுத்த நாள் காலையிலேயே அஜித் சென்னைக்கு வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தன்னுடைய மனைவியை பார்த்து ஆறுதல் சொன்னார். அந்த போட்டோ வெளியாகி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் எமோஷனல் ஆக்கிச்சு. இந்த நிலையில ஷாலினி இப்போ வெளியிட்டுள்ள ஒரு போஸ்ட் இன்னும் அவங்களுடைய ரசிகர்களை எமோஷனல் ஆக்கிருச்சு. தன்னுடைய மகன் ஆத்விக் தன்னுடைய நெற்றியில முத்தம் கொடுக்கும் புகைப்படத்தை ஷாலினி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருக்கிறாங்க. படுத்த படுக்கையாக ஷாலினி இருந்துட்டு வர நிலையில மகள் அனுஷ்கா மற்றும் மகன் ஆத்விக் அவங்கள பத்திரமாக பார்த்துட்டு வருவதாக கூறுறாங்க. நடிகை ஷாலினி விரைவில் பூரண குணமாகி குழந்தைகளுடன் ஓடி ஆடி விளையாடும் போட்டோக்களையும் வீடியோக்களையும் சீக்கிரமே போடுவார் அப்படின்னு ஏகப்பட்ட அஜித் ரசிகர்களும் ஷாலினி ரசிகர்களும் கமெண்ட் போட்டுட்டு வர்றாங்க.